அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து அடுத்த ஒரு தலைப்பை பார்க்க போகிறது தீக்கை, அதன் பற்றிய விளக்கம். இறைவன் உயிருக்கு உயிராய் உள்நின்று உயிர்களை பக்குவப்படுத்தி வருகிறான். கன்மங்களை நுகரும்படி செய்து அந்நுகர்ச்சியால் மலபரிபாகமும் சக்தி நீபாதமும் ஆகிய அரிய பக்குவ நிலைகள் உயிருக்கு வருங்காலத்தில் இறைவனே ஆசான் மூர்த்தியாக அவ்வுயிரின் புறக்கண்ணிற்கு புலனாகி நின்று அதன் பாசங்களை போக்கி ஞானத்தை அருள்வான். அங்ஙனம் பாசத்தை நீக்கி ஞானத்தை தரும் செய்கையே சிவ ஆகமங்களில் தீக்கை என குறிப்பிடப்படுகிறது. மலம், அதாவது ஆணவ மலத்தின் சக்தி தேய்ந்து வரும் நிலையே மலபரிபாகம் என்றால், மலவழி குன்றிய அந்நிலையில் அது தானாக நீங்கிவிடாதா? ஆசான் மூர்த்தியின் செய்கையால் தான் அது நீங்கும் என்று கூறுவது ஏன்? அதாவது கண்ணில் படர்ந்துள்ள படலம் பழுத்துவிட்டால் அது நீங்கக்கூடிய நிலையில் அடைந்துவிட்டது என்கிறோம். அவ்வாறு நீங்கும் நிலையை அடைந்துவிட்டால் படலம் தானாகி நீங்கிவிடுகிறதா? இல்லையே, மருத்துவரின் செய்கையினால் அன்றோ அது நீங்குகிறது. அதுபோல மலபரிபாகம் ஏற்பட்டால் ஆணவ மலம் நீங்கும் நிலையை பெறுமேயன்றி தானே நீங்கிவிடாது. அஃது ஆசாரியாரின் செய்கையினாலேயே நீங்குவது ஆகும். அடுத்ததா ஞானத்தை தாமாக பெற முடியாது. அதாவது மலபரிபாகமும் சக்தி நீபாதமும் வரப்பெற்றோர் தம் அறிவிலுள்ள மலமறைப்பு நீங்க பெற்றவர் ஆதலால் அவர் தானே ஞானத்தை உணர்ந்து கொள்ள மாட்டாரா? ஆசன் மூர்த்தியே வந்து ஞானத்தை தர வேண்டுமா? அதற்கான பதில் என்னன்னா, இயற்கையிலேயே பார்வையில்லாத ஒருவன் பின்னால் அறுவை சிகிச்சை முறையினால் கண் பெற்றான் என்று வைத்துக்கொள்வோம். அந்த நிலையில் அவன் பொருட்களை காணும் ஆற்றலை பெற்றானாயினும் இஃது இன்ன பொருள், இதன் பெயர் இது, இதன் தன்மை இது என்பவற்றெல்லாம் தானே உணர்ந்து கொள்ள மாட்டான். அவற்றை அறிந்த அறிவித்த ஒருவன் தனக்கு உணர்த்தவே அவன் உணர்ந்து கொள்வான். அதுபோல மலபரிபாகமும் சக்தி நீபாதமும் ஏற்பட்டு தம் அறிவிலுள்ள மறைப்பு நீங்கினாலும் அவர் பொருட்களின் இயல்பை தாமே உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். பொருட்களின் இயல்பை உள்ளது உள்ளவாறு உணர்த்தலாகிய ஞானத்தை ஆசான் மூர்த்தியை ஆசான் மூர்த்தியே உணர்த்தவே உணர்வார். அவ்வாறு உணர்த்தும் முறையே தீக்கை எனப்படும். அடுத்ததாக இன்னொரு தலைப்பில் பார்ப்போம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.